இன்றைக்கு எங்க கங்கையில் நீராடுறாக்கு வந்துட்டு வந்து வீட்டுக்கார மஞ்சள் கால் கழுவி தான் உள்ளுக்கு வரணும். என்ன என்னோட மாவுள வீட்டுக்கு ஃபுல்லா சொன்னோன்னே இப்படின்னு செய்கிறான்.
நாங்கள் ஜனாதிபதியை துறக்க போட்டுருந்தாங்க.
அப்போ இருங்க தம்பி, கதை பூட்டிட்டு. சாயங்காலி எல்லோ வச்சு கொஞ்ச நாள் தூசிதானே.
உன்னோட
உன்ன நினைச்ச நூறு கல போய்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுசன்.
நான் வினோஸ். நான் வினோஸ்.
நான் சுக்கு.
அனைவருக்கும் வணக்கம், நான் சுகு.
அனைவருக்கும் வணக்கம்.
நீ சொல்லண்டா.
நான் வினோஸ் சொல்லிக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம் விதுசன் சொல்லுடா.
அனைவருக்கும் வணக்கம். நான் வினோஸ்.
அது விசராகிட்டாளுக்கு. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இதில் வந்துட்டு எங்கே விட்டு முத்தத்தில் நிற்கிறோம்.
வளமை போல எங்களோட முத்தத்தில் தான்
அம்மாவுக்கு தலையில என்ன நடந்தது?
முழு பொருள்
இல்லை அம்மா மண்டை உடைஞ்சிட்டு அம்மா தலையை குலைச்சி விட்டு நிற்கிறேன். என்ன நடந்தது அம்மா?
நான் முழு பொருண்டா
முழு அப்புறம் அன்றைக்கு வந்துட்டு நல்ல ஒரு நாள் என்ன,
இல்லை, நான் தலை ஸ்லைட் போட்டிருந்து நான் இவன் தான் கழட்டி விட்டேன்.
நான் கலட்டியில் தம்பி நான் கலட்டினா. அப்போ வந்துட்டு என்ன ரெண்டு காய்ச்சி கொண்டிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அம்மைக்கு வந்து தம்பிக்கு மேலே பொல்லு கொடுத்துக்கூடாது என்ன தம்பி கைக்கு.
ம்.
அங்கே பாருங்க வந்து
நானும் கொங்கு போல நிற்கிறேன்.
அம்மா காலையில் அப்படியே விட்ட கல்லா நிற்கிறேன். அப்போ இன்றைய தினம் நாங்களே இதில் ரெண்டு கதைச்சி கொண்டிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மைக்கு வந்துட்டு ஒரு 5-6 நாளாக வந்துட்டு அந்த எழுபட்டு எங்க இந்த பெப்லைட் வேலை வந்துட்டு
வேலை நான் பார்க்குறது வீடியோ தெரியுமா?
இப்போ என்ன நான் சொன்னேன், நான் 5 நாளாக தனியாக நின்று செஞ்ச வேலை இன்றைக்கு வந்து நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
ஏன் அப்படி சொல்ற?
கூலிக்கால் நான் நிற்கிறேன்.
அப்போ வந்துட்டு நிறைவாயிட்டு. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு தான் வந்துட்டு எல்லாம் முடிஞ்சது. அப்போ காலமெல்லாம் வந்து கொஞ்சம் வேலை நடந்து தம்பியோட வந்து நான் செஞ்சு கொண்டு இருந்தேன். அப்போ தம்பி வேலைக்கு நிற்க அந்த சொல்லிச்சான், தம்பி தான் உனக்கு கூலி காசு இல்லாமல் ஏன் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போ தம்பி அந்த
அக்காய்
அடிக்கடி வந்துட்டு கூப்பிடுன்னு இருக்க தம்பி அழைத்து வைக்கிறான், நான் வேலைக்கு வரேன்.
பின்னப்பா சின்ன பையன் இல்லை
சின்ன பிள்ளை அப்போ வந்துட்டு வேலான்னு சொல்லிட்டான். அதனால வந்துட்டு அந்த ஐயா வந்து வேலையை முடிச்சுட்டு தம்பிக்கு தரலாம் சம்பள காசையும் கொண்டு போயிட்டாரு. என்ன தருவார் இன்றைக்கு வந்து.
இந்த தருவ
நிக்கலடா.
அப்போ நாங்கள் கணக்கை காய்ச்சி கொள்ளாம அது வனையண்டா இதில் நிற்கிறான்னு யோசிப்பீங்களா? எனக்கு வந்து நீ
இல்லை, இன்றைக்கு கங்கையில் நீராட போகுது.
இன்றைக்கு எங்க இந்த கங்கையில் நீராடுறாக்கு வந்துட்டு வந்து நிற்கிறார் சுக்கு கொண்டு ஸ்விம்மிங் பூல் என்ன ஸ்விம்மிங் பூல் எது
தங்க ஸ்விம்மிங் பூல்.
அப்படி
சொல்லுவா பின்னால் கட்டி
கனவுல கன்றாதே போய்
ம் சரி. அப்போ வந்துட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த தண்ணி எங்களோட பைப் லைன் செஞ்சது அதை வந்துட்டு பார்த்து ஒரு வீடியோ எடுப்போம் தான் வந்துட்டு எங்களுக்கு ஆசை.
கடவுள் இல்லை.
ஓ காட்டு மனம் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, என்னென்னு இதெல்லாம் செஞ்சு நாங்களேன்னு சொல்லி அதே வந்துட்டு நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பட்டிருக்கோம் இந்த இடத்துல. நம்ம என்ன சுக்கு கடமைப்பட்டிருக்கோமே, பட்டிருக்கோம் பட்டிருக்கோம் பட்டிருக்கோம். அப்போ வந்துட்டு போனே வந்துட்டு சுக்கு வச்சுக்க சொன்னான். ஏன்டா சுக்கு கொண்டு கேட்க லதா பாட்டுக்கு வந்துட்டு ஆடணும் தான் பைப் லைன் செஞ்சது அந்த மறக்கா கூடாம இருக்கணும்.
லதா பாட்டு கடை
என்ன சுக்கு ரெண்டு சேர்ந்து.
அது நான் இதே வேறு. ஓ,
அப்போ அது ஆட போயினா நீ கணக்கு காய கேட்க மாட்டேங்க உண்டக்கே.
நீ ஆட நான் என்ன சுப்பு சுப்பு நீ ஆட நான் பார்
இப்படி சொல்லு, நீ ஆட நான் பாட்டுக்கு ஆட என்னன்னு சொல்றது காமெடி.
அது தெரியா.
இல்ல, இவன் ஆட நான் பார்க்க.
பார்த்து கொண்டிருக்கிறதா. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க.
நான் பாட்டு பாட
இப்போ நாங்கள் கணக்கு கதைச்சு கொள்ளாம இப்போ நாங்கள் வந்து செஞ்ச பைப் லைன் வந்து பார்ப்போம். மேலே ஏற்கனவே வந்துட்டு மேலோட பார்த்துருப்போம் எல்லாத்தையும். இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் பார்க்கலாம், சுகம் பார்க்கலாம்.
வாங்க,
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே கலாக்காரம் பஸ் டைம் இருந்தா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் கொடுத்தீங்கன்னா வீடியோ சரி.
இப்போ நாங்கள் போய் பார்க்கலாம்.
இப்போ வாங்க பார்ப்போம். ஐயோ
அம்மா அப்பா கொக்கு நடா தம்பி, பொல்லு உண்டு நடா, நீ பொல்லு உண்டு நடா,
பொண்ணு விட்டுட்டு போறான்.
சுக்கு பொல்லு உண்டு நடா. அம்மாக்கா வந்துட்டு அதில் அதில் அப்படி வா, கட்
எடே நீங்க போங்க.
ப்படுகிறது.
பண்ணிடுறேன். இப்போ வந்துட்டு முதலாவது வந்து பெப் வந்துட்டுன்னு சொல்றது அவசரத்துக்கு எங்க வீட்டுக்கு முன்னால் வந்து பூட்டி கிடக்கு, பக்கம் சாப்பிடுவோம், கை கழுவுறாக்கு.
இதுல கால் கழுவுறதுக்கு
அப்படி வந்து வீட்டுக்கு மஞ்சள் மாதிரி கால் கழுவி தான் உள்ளுக்கு வரணும். என்ன என்னோட மாவுள வீட்டுக்கு ஃபுல்லா இப்போ காலையில வரைக்கும் கால் கழுவி தான் எல்லாம்
நாங்கள் ஜனாதிபதியை துறக்க போட்டுட்டாங்க. ஓ வேணாம், அதான்.
இதுல கட்டணுமாடா?
பேர் இதுல தொட்டியெல்லாம் கட்டணும். அது வந்துட்டு நாளைக்கு தான் ஜெயராமனை செஞ்சிடலாம், என்ன ஜெயராமனை செஞ்சிடலாம்னு சொன்னவர். அப்போ வந்துட்டு என்ன வேற வீட்டுக்குள்ள வரைக்கும் கால் கழுவி தான் எல்லாம் பேர் வரணும்.
துறக்குறேன்.
என்ன திராங்க பார்ப்போம், காலை கழுவும் ஆகும். தண்ணி ஃபாஸ்ட்டாக வருது. காலெல்லாம் கழித்து வச்சுலாம், கை கை வச்சல
அது
பெப்பு பெப்பு இருக்கிறபடியே கை கால் கழுவி தருவோம். என்ன
கொக்கு மாதிரி இல்லை,
என்ன
நீங்க
அப்படிதான்
இது ஆடுது என்னன்னு
பாத்துட்டு வாங்க.
குளிர்.
சொன்னா சீமேந்து போட்டு செய்யணும். குளிர் தான் சுக்குக்கும்.
வாங்க.
சரி அப்படின்னு அம்மா கோழி குஞ்சு, இந்த கோழி குஞ்சை வந்துட்டு அண்டே நம்ம வந்துட்டு சொல்லிக்கணும். அப்படி நான் வீடியோ முதல் போட்டு நாங்கள் தம்பி காட்டுங்க கோழி குஞ்சு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி இங்க பாருங்க வந்துட்டு. சுக்கு பிடிக்கும் உண்டு, ரஜ்ஜி போடுங்க உண்டு.
பத்து ப்ரொடக்ட் ஆகுது.
வேண்டாம், அதெல்லாம் பிடிங்க வேண்டாம்.
ஆ சுக்கு சுக்கு அங்கே ரஜ்ஜி போடுங்க ஒன்று பிடிப்பு மேடம் அப்படி முழுசா.
ப்ரொடக்ட் ஆகுது. வேண்டாம். ஓ உண்மையா? அப்ப நான் சொல்றேன் எப்படி எனக்கு முத்திரி கேட்டு
அது முகத்தை பார்த்தீங்களே, நான் பெம்பளா கேட்குறேன்னு ஒன்றை புரியுமா?
ஐயோ
கொண்டு போவோம்.
இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பைப் லைன் இருக்குது.
எதுக்குள்ள
நம்ம மெஸ் இந்த கிச்சனே கிட்ட கிடக்குறது அதை பார்ப்போம். இதை பார்ப்போம். கௌதம் இங்க பாரு, இதுதான் வந்துட்டு
நாங்கள் ஏற்றுக்கணும்.
எத்து கழுவுற இடத்துல விடாது. எத்து கழுவுற இடத்துல நம்ம டீஷர்ட்டை கழட்டாவே புரியுங்க சொன்னோன்னே இப்படின்னு செய்கிறான். ருக்கோ
நம்ம குளிச்சுக்கலாம்.
இதுக்காக கிட்ட வா. இதுல மாதிரி கால் காலை தான் பின்பக்கத்தால உள்ள போகணும். தம்பி தம்பி கீழே அப்படியே இது பாருங்க தம்பியே கீழே தம்பி கீழே தம்பி அப்படியே
தும்புக்கத்தல என்ன
அவன் அதுல குளிக்கணும் விடடா, இல்ல
புதைக்குதுடா,
இதே சொல்றேன் நான்,
சேராக்காது.
புதைக்குதுடா, புதைக்காத,
இதே பரவாயில்ல கீழே இது.
இல்ல புதைக்க மிருக அதுல கீழே பைப்பில் சாட்டு கிடக்குது.
புதைக்குதுடா, புதைக்குது.
சரி கால் போகுது புதஞ்சி கவனம் கீழே போக போறீங்க வாங்க உள்ளுக்கு.
புதைக்கு சாட்டு
சரி இதுக்கு ஒரு பேப்பர் இதெல்லாம் வந்து ஜாயின் எல்லாம் கொடுத்துருக்காங்க நம்ம மேல் டைமிக்கு உள்ள பாப்போம்.
ஐயோ
கொம்பாடா
வச்சு அதை காட்டிட்டுனா பிரச்சனை இல்லை, இப்ப குளிக்கலாம் இல்ல.
இங்கே இதான் வந்துட்டு பாத்ரூம் வந்துட்டு பூட்டி இருக்குது. அப்படி வந்து இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டும் தான். டிஷர்ட் கலர் tamil தண்ணி ஊற்றினாலும்
கரெக்டு. நீ ஓ செம நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சுடுதண்ணி மாதிரி இருக்கு.
ஆ நீ டிஷர்ட் என்ன குளிக்க போறீங்க? ஆ அப்போ பாட்டுக்கு ஆடி ஆடி குளிப்போமே. தம்பிந்தா கவமெடு மூன்று வாடுவேன் மூன்று வாடுவேன் வினுசோகும் வினுசாரம் டீச்சர் கண்டா
சீசன் காட்டுடா.
வழுக்கும் சுக்கு வழுக்கும்.
வடியாது தொங்கல் சரியே இது ஆடப்புறம் ஆடிட்டு
ஆ முழுவ பறிச்சிருக்கு.
ஆடண்டா ஆட ஆடண்டு விருப்பமா எனக்கு எங்க சொல்லுங்க
அது இவங்க எல்லாரும்
புரிய நீங்க முழுவா முழுவா பாவம் எவ்வளவு காலங்களை பிறகு இதான் வந்துட்டு முழுவறான் தம்பிய.
அந்த இதுக்காண்டி வெயிட் பண்ணி
வெயிட் பண்ணி ஆட்டத்தை இருக்கும் இருந்து ஆட்டத்தை பார்த்தீங்களா? இவ்வளவு மறைஞ்சிருந்த ஆட்டத்தை மாடுங்க. டீச்சர் காலை வைக்க போறான்.
இல்ல
சரி சரி குளிக்க போறீங்களே?
ஓ
சரி குளிச்சுட்டு வாங்க, நான் அப்படி நான் உள்ள பாக்குறேன் அது.
ஓ
சரி வா. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்துட்டு டாய்லெட்டுக்கு வந்துட்டு பெப்பெல்லாம் போட்டிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு தம்பி பெப் போட்டுனால வந்துட்டு போக போறான் டாய்லெட்டுக்கு. இல்லைன்னா தம்பி அப்போ இருங்க தம்பி கதை பூட்டிட்டு.
சரி, இல்ல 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 இத வேற வேண்டாம்.
தண்ணி வருது. இப்போ தம்பி இது காட்டுக்கு எப்படி இருக்க வேணுமெண்டு. தம்பி இட்டா டேய் தம்பி இட்டா போய் என்னடா போவேன் டாய்லெட்டுக்கு நான் போறேன். வைக்க போறேன் அப்படி என்ன? சரி நாங்க இப்போ வந்துட்டு கிச்சனை பார்ப்போம். ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு கிச்சனுக்கு வந்துட்டு செஞ்சாங்க. நம்ம அங்கே வாங்கம்மா.
ஆ
இதான் வந்துட்டு கிச்சனுக்கு செஞ்ச இது வந்து வெள்ளப்பக்கம் கிடக்கு. இஞ்சாலையில தருவாங்க இது
அது மாதிரி எந்த சரிதான்.
மாறி இதெல்லாம் குளிக்கிறது
நீ இதுக்கு இருந்து குளிக்கலாம்டா.
ஒரே குளிக்கிறது.
அது வேண்டிய இருந்தானே நான் போய் இப்படி கழுவி போட்டு கூட்டி விட சரி, இப்படியே கூட்டி விடலாம்.
சந்தோஷமா உங்களுக்கு செஞ்சது.
பின்ன எவ்வளோ நாள் கணக்கு தெரியுங்களா?
செய்ய செய்ய இது வந்துட்டு இந்த சிம்தட்டுக்கு வந்துட்டு வீடு கட்டிக்க வேணும். சாமானை வச்சு தான் இப்போ செஞ்சது.
19 வருஷம்.
19 வருஷத்துக்கு பிறகு அந்த சாமான் தான் இப்போ கூட்டி கிடக்கு வந்துட்டு.
இதெல்லாம் அப்படி இருந்தபடியா பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
ம் ம் கீழே இந்த அம்மா சமைச்சு கொண்டு இருக்கிறா.
என்ன நல்லா இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்துட்டு பார்ப்போம். அவங்கள வந்து குளிக்கிறாங்க போனவங்க இன்னும் காணையில் ஆக்கலை. அவங்க வந்து குளிச்சுட்டு வரைக்கும் நாங்கள் வீடியோ முடிப்போம். என்ன எனக்கு நம்ம இவ்வளோ வந்து நம்ம வந்து செஞ்சு நாங்கள் அப்படி வந்துட்டு வேறு எதுக்கும் செஞ்சதா இல்லை இல்லை இவ்வளோ தான்.
காட்டாச்சோ இல்லை.
ஓகே நாங்கள் வந்துட்டு அவங்க வந்துட்டு பார்ப்போம்.
ம்
குளிக்கிறேன்டா.
சுக்குன்னு தம்பி பாட்டுண்டா காடண்டா இல்லாட்டி கீழே காட்டணும் அப்படியே.
காளி
சாயங்காலி எல்லோ
கூட்டம் எனக்கு போட
கல்யாண வாயெடுத்து என்ன பாட்டா சுக்காது?
கம்மியா இருக்கும். ஆமா என்ன கருங்காலி எல்லாம் தொடுவாள் எடுத்து
என்ன
தெரியாது. நீங்க சம்பவம் வைக்கிறதும் இல்ல, வைக்க தர்றவங்களுக்கும் தர்ற இல்ல.
ம் அதுதானே.
பழக்கம்
ம் ம் அதுக்குள்ள தெரியாது
நாங்க கீழே காட்ட மாட்டோம்.
எங்கன்னு கம்பெனி கீழே காட்டாது. நீ என்ன செய்த?
சம்பவம் புளிஞ்சது
தமிழ்ல ஜோடு நல்ல ஓட்ட தெரியும்.
ம் சரி தம்பி, நான் பரட்டே போய் குளிச்சுட்டு வாங்க. என்ன வடிவா சாப்பிட்டு முடிப்பேன் வீடியோ. என்ன சாப்பிட போறீங்க?
உங்களுக்கு என்ன, உங்ககிட்ட என்ன நம்பிட்டேன்.
எங்களோட ரச்சி கறியும் சோறும் நம்பிட்டேன்.
எத்தனை வண்டி.
வாங்க வாங்க சுக்கு சாப்பிடுவோம் வாங்க தம்பி வா. காண குளிச்சது நாங்கள் வீட்டு பைப்லைன்ல செஞ்ச பார்த்துருப்போம் சுக்கு பார்த்துருப்போம்.
ஓ, இந்த குளிச்ச உடனே பசிக்கு.
அப்படியே வந்துட்டு எல்லாம் சேர்ந்து குளிச்சுட்டு இப்போ வந்து நிற்கிறாங்க. அப்படியே வந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டு வீடியோ முடியும் டைமும் காணாத வீடியோ நாங்கள் சொன்னாங்க. அப்படி கூட சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ ஓ
இப்போ சாப்பிட்டு வீடியோ முடிக்க போகிறோம் தம்பி. அப்போ தம்பி வந்து பாவம் இல்லை குளிச்சு குளிச்சு எல்லாம் போட்டு முடியும் கன காலங்கள் பிறகு. அப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு வீடியோ முடிப்போம். என்ன சுக்கு சுக்கு என்ன
ஓ சுடு குழம்பு சுடு குழம்பு இப்போ தான் அடுப்பாங்க வைக்கணும். தான் சுடு.
ஆ
இல்லை இல்லை இல்லை,
ரச்சி கறினாலும் ருசி தானே
உன்னோட ரஜிகாரி நான் சொல்லுவேன்.
இல்லையா? அப்படி என்ன இல்லை, ரச்சி கறி என்றாலே ஒரு ருசியானே பொதுவாக.
நான் சொல்றேன். என்ன டெஸ்டா?
அது ஈரல் போட்டு அவிப்பு தெரியுமே.
ம்
ஆ
என்ன கம்மியா இருக்கு,
ம்
நல்லா இருக்கு. கேமரா எனக்கு வாய்
அப்படி வெப்ப நல்லா குளிச்சது.
சொன்ன விஷயத்த சொன்னவா, இது டேங்கில் தண்ணி ஃபுல்லாக முடியும் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். அம்மா தண்ணி அப்புறம்
அம்மாய் கண்ணே அம்மா விற்கிது. என்ன செய்யறான்
எதுவா
அம்மாய்? தண்ணி வந்துட்டேன்.
இந்த நடிப்பு விடாது.
அவன் அப்படி இல்லடா. அவன் எந்த நேரம்
வினுசன் வினுச.
அவன் சாப்பிடியே.
ஓ, என்ன சாப்பாடு? லட்டு.
<laughs> உண்மை சொல்லுங்க, எனக்கு அந்த வீடியோ வர பிடிக்குமோ?
ம் ம்
அந்த வீடியோ சாப்பிட்டு பிடிக்குமோ?
ம்
கடைசியாக மிளகறி வீடு சாப்பிடுங்க வீடு.
ஓ, அது ப்ரோண்டட் தான். கண்டுபிடிக்கணும் போய்.
ஆ
அது அது
அதுக்கு ப்ரோக்ராம் சாப்பாடு சாப்பிடு சாப்பிடு.
ம் ஓ
இப்படி நான் சாப்பிடுண்டா பார்க்குறாக்கள் வீடியோ தட்டி விட்டு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி அன்சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுவீங்க. அதனால் வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னம் நீங்கள் சொன்ன பாட்டை பாடி மூணு சேர்ந்து சாப்பிடு சாப்பாடு சாப்பிட வடிக்கக்கூடாது.
ம் ம் ம்
சாப்பாடு கீழே வச்சுட்டு படிச்சு முடிச்சுடுவோம்.
ம்
சரி தம்பி பாடு, என்ன பாட்டு சொல்லிட்டு
தண்ணி ஊற்றிட்டு.
ஒரு வாய் சாப்பிட்டு ஒரு வாய்.
ம்
சரி ரெண்டு சாப்பிடு, ரெண்டு வாய்.
ம் ஆட்டியத்தோட.
அப்போ சரி பாபு.
ம் ரெடியோ.
ம் ம்
தென்மொழி பாட்டு. ம்
இல்லையா? சரி பாடுங்க.
தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே செடி, வான்மதி பைங்கிளி ஆசை
மொழி பூங்கொடி வாடி போச்சே என் செடி,
என்ன தெரியா?
தீர வாட்டினி உன்னை நினைச்சொன்னு நூறுகளை போடி சோகத்தில் ஒன்னும் வளக்கல தாடி கெத்து காட்டிக்கு அழுகிறனே அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே தேன்மொழி.
உன்ன நினைச்ச நூறுகளை போடி, சோகத்தில் ஒன்னு வளர்க்கல தாடி, கெத்து காட்டிட்டு அழுகிறனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே. வீடியோ முடிப்ப மாதிரி.
ஓகே.
ஓகே, எவ்வளோ தான் வந்து இந்த வீடியோ நீங்கள் கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த பெப்டைன் இல்லாமல் வந்துட்டு செய்கிறாங்க. Swiss இல் இருக்கிற ஒரு அம்மா தான் வந்துட்டு அம்மாவுக்கு இப்படி சொல்லுங்க செஞ்சு கொடுங்க சொல்லுவோம். இன்னும் வந்து அம்மா சொல்லல. ஓகே, எவ்வளோ தான் வந்து இந்த வீடியோ நீங்கள் கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்வோம். பாய். அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப நன்றி.